நார்மல் டேஸோட வியாழக்கிழமை கொஞ்சம் வேலை ஜாஸ்தியாக தான் இருக்கும். காலையிலே எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் சமையலுக்கே வந்தேன். ஃபஸ்ட்டு பூஜை ஜாமான், மாஃப் போடுறது, அடுப்பை கழுவி விடுறது எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டு தான் குளிச்சுட்டு லஞ்சு பண்ணலான்னு சொல்லிட்டு வந்திருந்தேன். லஞ்சுக்கு வந்து பருப்பு வேக வச்சுட்டு போயிட்டேன், சாம்பார் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு. சைடிஷ்க்கு வெண்டைக்காய் புளிமண்டி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு கொண்டக்கடலையுமே ஊற வச்சு அதையுமே வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். சைடு சாதமும் வேக வச்சாச்சு. டெய்லி வந்து ஒரு முட்டை சாப்பிடுவேன். சாப்பிடாத அன்னைக்கு வந்து ஏதாச்சும் பயிர் எடுத்துக்கிறது. வந்து அப்படியே சாப்பிட மாட்டேன் எப்படியும். அதனாலேயே ஏதாச்சும் வெஜிடபிள்ஸில் ஆட் பண்ணுறது, இல்லைன்னா அரைச்சி தோசையாக ஊற்றி சாப்பிட்டுக்கிறது. இன்றைக்கி வந்து அப்படி தான் வெண்டைக்காய் புளிமண்டியோட கொண்டக்கடலை சேர்த்து பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு காயை வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இதுவுமே புளிப்பாக சூப்பராக இருக்கும். ஒரு வழியாக ஃபஸ்ட்டு காயை ரெடி பண்ணிவிட்டு அடுத்து சாம்பாரையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். என்கிட்ட ஆயில் பாட்டில் வந்து ஸ்டீலில் வாங்கியிருந்தேன். ஆல்ரெடி பிளாஸ்டிக் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். வாஷ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஸ்டீலில் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம், சுடுதண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு வாங்கியிருந்தேன். ஆயில் பாட்டிலுமே ஒரு லிட்ரு பிடிக்கும். முந்நூற்றம்பது ரூபா சம்திங் வந்துருந்துச்சு. ரிஃபண்ட் ஆயிலுக்கு ஒன்று, கடலெண்ணெய்க்கு ஒன்று, ரெண்டுமே ஊற்றி வச்சாச்சு. மறுபடியும் கிச்சனையும் க்ளீன் பண்ணி விட்டேன்.